STR 50 தனுஷை தொடர்ந்து அதிரடி காட்ட வரும் சிம்பு. புலிக்கு பிறந்தது பூனையாகுமா? இந்த பழமொழி யாருக்கு பொருந்துகிறதோ இல்லையோ, இவருக்கு மிகச்சரியாக பொருந்தும். அவர்தான் தமிழ் சினிமாவில் லிட்டில் சூப்பர் ஸ்டார் என்ற பட்டத்துடன் ரசிகர்களால் கொண்டாடப்பட்டு இன்றும் அதே புத்துணர்ச்சியுடன் யங் சூப்பர் ஸ்டாராக வலம் வரும் STR, அதாவது நடிகர் சிலம்பரசன். இவர் வெறும் நடிகர் என்பதோடு நின்றுவிடாமல் தந்தையைப் போலவே இயக்குனர், தயாரிப்பாளர், மிகச்சிறந்த நடன கலைஞர், பாடகர், இசையமைப்பாளர், பாடலாசிரியர் என்று சினிமாவின் அனைத்து தளங்களிலும் முத்திரை பதித்து இன்றும் வெற்றிகரமாக இயங்கி வருகிறார். அப்படிப்பட்ட திறமை வாய்ந்த நடிகரான சிலம்பரசனுக்கும் இன்று பாலிவுட், ஹாலிவுட் என்று பறந்து பறந்து வெற்றி கொடி நாட்டி வரும் நடிப்புலகின் அசுரனான தனுஷிற்கும் இடையேயான போட்டி என்பது இருவரும் சினிமாவில் வளரத் தொடங்கிய காலத்திலிருந்தே இருந்து வருகிறது. அந்த வகையில் நடிகர் தனுஷ் தனது 50வது படத்தை கிட்டத்தட்ட அவரே இயக்கி முடித்திருக்கும் தருவாயில் நடிகர் சிம்புவும் தற்போது தனது 50வது படத்தை தானே இயக்கி நடிக்கப் போவதாக கோலிவுட் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. கிட்டத்தட்ட 17 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் இயக்குனர் அவதாரம் எடுக்க இருக்கும் நடிகர் சிம்பு குறித்த சில சுவாரஸ்யமான தகவல்களை இந்த தொகுப்பில் காணலாம். நடிப்பில் ஏற்பட்ட உரசல். தமிழ் சினிமாவில் இரண்டு நடிகர்களுக்கிடையான போட்டி என்பது எம்ஜிஆர் சிவாஜி காலம் தொடங்கி அஜித் விஜய் காலம் வரை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. அந்த வகையில் இவர்களுக்கு அடுத்தபடியாக போட்டி போட்டு பார்க்கப்பட்ட நடிகர்கள் என்றால் அது நடிகர் சிம்பு, தனுஷ் தான். இவர்கள் இருவருக்கும் இடையில் இருக்கும் முதல் ஒற்றுமை என்னவென்றால் இருவருமே ஹீரோவாக அவரவர் தந்தையின் இயக்கத்தில் அறிமுகமானதுதான். இவற்றில் சிம்பு TRஇன் காதல் அழிவதில்லை படத்தின் மூலமும் தனுஷ் கஸ்தூரி ராஜாவின் துள்ளுவதோ இளமை படத்தின் வாயிலாகவும் ஒரே ஆண்டில், அதாவது 2002ஆம் ஆண்டு அறிமுகமாகினர். இதில் இவனெல்லாம் ஹீரோவா என்று கேலி செய்யப்பட்ட தனுஷின் துள்ளுவதோ இளமை படம் மிகப்பெரிய வெற்றியடைந்து அவருக்கென்று ஒரு ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கியது. அதே நேரம் துள்ளுவதோ இளமை படம் வெளியாகி சில மாதங்களுக்கு பிறகு திரைக்கு வந்த சிம்புவின் காதல் அழிவதில்லை படம் சுமாரான வெற்றியையே பெற்றது. இங்கு ஆரம்பித்த இவ்விருவரின் போட்டியானது அடுத்தடுத்த படங்களிலும் தொடர்ந்தது. அந்த வகையில் தொடர்ந்து நடிகர் சிம்பு தம், அலை, கோவில், குத்து, மன்மதன், தொட்டிஜெயா, சரவணா, வல்லவன் என வரிசையாக சூப்பர் ஹிட் வெற்றி, சுமார் வெற்றி என மாறி மாறி கொடுக்க தனுஷும் அதே போன்று தன் பங்கிற்கு காதல் கொண்டேன், திருடா திருடி, சுள்ளான், புதுக்கோட்டையிலிருந்து சரவணன், தேவதையை கண்டேன், புதுப்பேட்டை, பொல்லாதவன் என வெற்றி, சுமார் வெற்றி என மாறி மாறி தனது பங்களிப்பை கொடுத்து வந்தார். இந்த நேரத்தில் இவ்விருவருமே பெரும்பாலும் தங்களது படங்களில் பஞ்ச் வசனங்கள் பேசும்போது ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொள்வது போன்ற பிம்பம் தோன்றியதோடு தங்கள் படத்தின் கதாநாயகி தேர்விலும் சில ஒற்றுமைகளையும் உரசல்களையும் காட்டி வந்தனர். இப்படி மாறி மாறி போட்டியை ஆரம்பித்த இவர்களின் சினிமா பயணமானது இருவரின் ரசிகர்கள் மத்தியிலும் உண்மையிலேயே இவர்கள் எதிரிகள்தான் போல என்ற மனநிலையை ஏற்படுத்தியது. அதற்கு ஏற்றாற் போன்று சிம்பு, தனுஷ் இருவரும் தங்களுக்குள் எப்படிப்பட்டதான உறவு இருக்கிறது என்பதை பெரியளவில் வெளிக்காட்டிக் கொள்ளாமலும் அந்த சமயம் இருந்தனர். இந்த நேரத்தில் தான் தனுஷ் வெற்றிமாறனின் ஆடுகளம் படத்தின் மூலமாக சிறந்த நடிகருக்கான தேசிய விருதினை பெற்று இன்னும் முன்னேற சிம்பு காளை, சிலம்பாட்டம், விண்ணை தாண்டி வருவாயா, வானம், ஒஸ்தி என வருடத்திற்கு ஒன்றிரண்டு படங்கள் மட்டுமே நடித்தார்.
தனுஷ் அளவிற்கு அவரால் உச்சம் பெற முடியவில்லை என்றாலும் அவ்வப்போது சில படங்களில் சிறப்பு தோற்றங்களில் மட்டுமே நடித்து தன்னை நிலைநிறுத்தி வந்தார். இதற்கிடையில் தனுஷிற்கும் சிம்புவிற்கும் இடையே போட்டி இல்லை, நட்புதான் உள்ளது என்பதை பறைசாற்றும் விதமாக மணிகண்டன் இயக்கத்தில் தனுஷ் தயாரிப்பில் வெளிவந்த காக்கா முட்டை படத்திலும் நண்பன் கேட்டுக்கொண்டதற்காக சிறப்பு தோற்றத்தில் வந்து நட்பு பாராட்டினார் சிம்பு. மேலும் மலேசியா, சிங்கப்பூர் போன்ற இடங்களில் நடத்தப்படும் விருது விழாக்களில் தனுஷிற்காக சிம்பு மேடையேறி விருதினை பெற்றுக்கொள்வதும், தனுஷ் தான் நேரடியாக வந்து விருது வாங்கும் பொழுது அந்த விழாவில் சிம்பு இருந்தால் அவரை மேடைக்கு அழைத்து இருவரும் ஒன்றாக இணைந்து பேசுவதும் என பல நிகழ்வுகள் நடந்தேறியதன் மூலம் நிஜமாகவே தனிப்பட்ட வாழ்க்கையில் இருவரும் எப்பேற்பட்ட நண்பர்கள் என்பதை பறைசாற்றி தங்களது ஆழமான நட்பை வெளி உலகத்திற்கும் தங்களது ரசிகர்களுக்கும் வெளிப்படுத்தினர். இயக்குநராக கலக்கிய சிம்பு தனுஷ். சிம்பு தனுஷ் இருவரும் நண்பர்களாக இருந்தாலும் இருவருக்கும் இடையேயான போட்டி என்பது நடிகராக மட்டுமில்லாமல் இயக்குநராகவும் அவதரிக்க வைத்தது. சிம்பு நடிகராக இயங்கிக் கொண்டிருந்த போதே திடீரென 2004ஆம் ஆண்டு மன்மதன் என்ற படத்தினை இயக்கி இயக்குநராக அவதாரம் எடுத்தார். காதலிப்பதாக சொல்லி ஆண்களை ஏமாற்றிவிட்டு போகும் பெண்களை கொலை செய்யும் மொட்டை மதன் மற்றும் மன்மதன் என இரண்டு வேடங்களில் நடித்திருந்தார். இந்த கதை அப்போது சிம்புவுடன் கிசுகிசுக்கப்பட்ட சில பெண்களை மனதில் வைத்துதான் அவர் எடுத்திருந்ததாகவும் கூறப்பட்டது. ஆனால் அதையெல்லாம் பெரிதுபடுத்தாமல் வெற்றி என்ற இலக்குடன் பயணிக்க ஆரம்பித்த நடிகர் சிம்பு அடுத்ததாக 2006ஆம் ஆண்டு மீண்டும் வல்லவன் என்றொரு படத்தினை இயக்கி நடித்தார். அப்படமும் ஓரளவிற்கு வெற்றி படமாக அமைந்தது. இதன் பிறகு சிம்பு இயக்குநராக எந்த படத்தையும் இயக்காமல் இருந்த நேரத்தில்தான் அவரது நண்பரான தனுஷ் பாப்பாண்டி படத்தின் மூலம் இயக்குநராக அவதாரம் எடுத்தார். தன் தந்தை கஸ்தூரி ராஜாவை போலவே முதல் படத்தினை வெற்றி படமாக கொடுக்க வேண்டும், அதற்கு அச்சாரமாக இருந்த நடிகர் ராஜ்கிரணை இந்த படத்திலும் நடிக்க வேண்டும் என்று யோசித்து அவரை வைத்து இயக்கிய இப்படமும் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. இதனால் பார்ப்பதற்கு இரு துருவங்கள் போன்று தெரிந்தாலும் வெளியில் நட்பு பாராட்டும் இந்த நண்பர்கள் இருவரும் எந்த துறையில் இயங்கி பணியாற்றினாலும் அங்கு தங்களின் வெற்றியை உறுதி செய்து விடுவார்கள் என்ற பேச்சு அடிபட ஆரம்பித்தது. இந்த நிலையில் நடிகர் தனுஷ் தனது இரண்டாவது படைப்பாக தன் 50வது படத்தினை தானே இயக்கி நடிக்க உள்ளதாக செய்திகள் வெளியாகிய நிலையில் தற்போது அப்படத்திற்கான படப்பிடிப்பு இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாக கூறப்படுகிறது. D50யை தொடர்ந்து STR 50. பாப்பாண்டி படத்தின் வெற்றிக்கு பிறகு தொடர்ந்து படம் இயக்குவார் என எதிர்பார்க்கப்பட்ட நேரத்தில் நடிப்பில் மட்டுமே கவனம் செலுத்தி வந்த நடிகர் தனுஷ் 7 வருட இடைவேளைக்கு பிறகு மீண்டும் இயக்குநராக தனது 50வது படத்தினை தற்போது இயக்கி நடித்து வருகிறார். இந்த படத்தில் தனுஷுக்கு ஜோடியாக துஷாரா விஜயன் நடிக்கிறார். இவர்களுடன் முக்கிய கதாபாத்திரத்தில் துல்கர் சல்மான், எஸ்.ஜே. சூர்யா, சந்தீப் கிஷன், காளிதாஸ் ஜெயராம் உள்ளிட்டோர் நடித்து வருவதாகவும் நித்யா மேனனும் இதில் இணைந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. வடசென்னையை பின்னணியாக கொண்ட கேங்ஸ்டர் படமாக உருவாகி வரும் இப்படத்தை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்துள்ளது. AR Rahman இசையில் உருவாகி வரும் இப்படத்திற்காக சென்னையின் பிரபல ஸ்டுடியோவில் 500க்கும் மேற்பட்ட குடிசை வீடுகள் சூழ்ந்த பெரிய கிராமம் ஒன்றையே பிரம்மாண்ட செட்டாக அமைத்து இரவு பகல் பாராமல் படப்பிடிப்பு நடத்தப்படுவதாகவும் பெரும்பாலான காட்சிகள் அங்கேயே எடுக்கப்பட்டு தற்போது படப்பிடிப்பு பணிகள் முழுவதுமாக முடிவடைந்து விட்டதாகவும் சொல்லப்படுகிறது.
அதை உறுதிப்படுத்தும் விதமாக இந்த படத்தின் படப்பிடிப்பு நிறைவடைந்து விட்டதாக நடிகர் தனுஷ் தனது எக்ஸ் பக்கத்தில் சில மாதங்களுக்கு முன்பு அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருந்தார். இந்நிலையில் தனுஷின் நண்பரும் சக போட்டியாளருமான நடிகர் சிம்புவும் அவரது 50வது படத்தை அவரே இயக்கி நடிக்க உள்ளதாக கோலிவுட் வட்டாரத்தில் கிசுகிசுக்கப்பட்டு வருகிறது.